ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மேசராசி அன்பர்களே, பிறக்கப் போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பல நன்மைகளை அள்ளித்தரும் இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் சந்தித்த இன்னல்கள், கவலைகள் அனைத்தும் நீங்கி ஒரு புதிய அஸ்திவாரத்தை இந்த ஆண்டு உருவாக்கப் போகிறது. மார்கழி பதினேழாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு நிகழப்போகும் முக்கிய கிரக பெயர்ச்சிகள் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றன. குரு பெயர்ச்சி ஜூன் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் உச்சமடைந்து கடகராசிக்கு வருகிறார். பின்னர் அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் சிம்ம ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் பொருளாதார நிலையில் பெரும் மாற்றத்தை தரும். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதியில் நிகழும் இந்த பெயர்ச்சி உங்கள் கர்ம வினைகளை குறைத்து நன்மைகளை தரும். சனி பகவான் ஏற்கனவே மீனராசியில் ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. புதிய தொடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்த தொழில் நெருக்கடிகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்கவும் புதிய உத்தியோகத்தில் கால் பதிக்கவும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயம் வேலை கிடைக்கும். நிலுவையில் இருந்த அரசு காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். அரசியலில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு யோகம், கடல் கடந்து தொழில் செய்யும் யோகமும் அதன் மூலம் நிரந்தர பண வருவாயும் உண்டாகும். நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு இது மிக சிறந்த ஆண்டு. பிஹெச்டி போன்ற உயர்கல்வி முடிக்காதவர்கள் இந்த ஆண்டு அதை சிறப்பாக முடிப்பார்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு அவர்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள் கிடைக்கும். கடந்த கால கவலைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு ஆறுதல் தரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். குடும்பத்துடன் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. ஏழரை சனியின் ஏழரை சனியின் தாக்கம் இருப்பதால் அடிவயிறு, கால் மற்றும் பாதம் தொடர்பான உபாதைகள் வரலாம். முறையான உடற்பயிற்சி மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். தூக்கமின்மை பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வது அவசியம். உங்கள் கோபமே உங்களுக்கு எதிரியாக மாறலாம். சக பணியாளர்கள் மற்றும் உறவினர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்த்து நிதானமாக பேசி வேலையை வாங்குங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி பெரிய முதலீடுகளோ அல்லது ஒப்பந்தங்களோ செய்யாதீர்கள். உங்கள் நேரடி பார்வையில் பணிகளை செய்வது நல்லது. சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் சுறுசுறுப்பாக செயல்பட்டால் மட்டுமே வெற்றியின் கனியை பறிக்க முடியும். செல்போன் பயன்பாட்டை குறைத்து கொள்ளவும். வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை மனதார வழிபடுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் அறுபடை முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது மனோதைரியத்தை தரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபடுவது எதிர்ப்புகளை முறியடிக்க உதவும். நரசிம்ம காயத்ரி மந்திரம் சொல்வதும் சிறந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேசராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் குவியும் ஆண்டாக அமையட்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிரவும். இது போன்ற கூடுதல் தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.